இப்படிதான் அச்சஸ்லாம் ரியல் கோஸ்ட்.
ஏய் கம்முனு வேண்டாம். ஒரு செகண்ட் எனக்கு உயிரே இல்லடா. டேய் லைட் ஆஃப் பண்ணிட்டான்.
அப்புறம் எப்படிங்க வீடியோ எடுக்கிற த்ரில்லர்?
ஏய் கம்முனு இருடா.
உட்காந்துக்கிறியா? நீ என்ன புதைக்கிறது வந்து மாதிரி நான் தான் போயிட்டேன்.
ம்
சரி சரி, அப்போ ஒன்றும் கதை. சரி சரி.
வெக்கமா இல்ல? இது வரைக்கும் உட்கார வச்சு புதைக்கிறதா படுக்க வச்சு புதைக்கிறதா கூட தெரியாது.
ஏ அவர் உட்கார வச்சு போச்சு.
ஏ போடா. ஏ படுக்க வச்சு தாண்டா பொறப்பாங்க.
ஏ புதைக்கும் போது கூட பேசி நான் தான் கூட.
ஏய் பதுக்க வச்சு தான் பொறப்பாங்க.
அவர் உட்கார வச்சு தலப்பா கட்டி உட்கார வச்சு
அது வந்து சாங்கியம் பண்ணும்போது அப்படி செய்வாங்களா?
அதுக்கப்புறம் படுக்க வச்சிருவாங்களா? அதுக்கப்புறம் நான் பார்க்கல.
உட்காரும் போது அந்த மண்ணு இதெல்லாம் போறதுக்காக இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கீழே இறங்கி ஒருத்தர் இழுத்து விட்டு படுக்க.
சரி ரைட், அதை நான் பார்க்கலாம். சரி விட்டு.
லாஸ்ட் மூமெண்ட்ல வந்துருக்கீங்களா, வெக்கமா இல்ல? Yeah it's me Jeevitha. ஐயோ பா, வணக்கம். எங்க எல்லாத்தையும் காணோம். பாய் சுரேதா, பாய். எங்கடி பிள்ளைய காணோம்? எங்கடி காணோம்?
பைக்கா.
பாய். உள்ள போயிருச்சா? எங்கடி காணோம்? அப்பயும் தெரிஞ்சிருச்சு.
அப்படியே திருப்பிட வேண்டியதானே? ஏன்?
எஸ், நாங்கெல்லாம் இன்னைக்கு கிளம்புறோம். எல்லாத்தையும் சென்டர் 10 மணிக்கு கிளம்புறோம். Very sad. 3:10 நாங்கள் எங்கள் ஏரியா வந்துட்டோம். காலையில் ஒரு 10 மணிக்கு கிளம்புனோம். 3:10க்கு வந்துட்டோம். கொஞ்சம் லைட்டாக தான் ஊற்றிட்டு வந்தோம்.
ஹாய்ங்க.
ஹாய், உனக்கு தெரிஞ்சிருச்சு. Okay, we will reach. Bye. கருத்து பெருத்து வந்திருக்கேன். இனிமேல் தான் நான் கொஞ்சம் ஆர்டிஸ்டாக மாறத்துக்கு முயற்சி பண்ணணும்.
நல்லபடியாக 3:15க்கு வந்து ரீச் ஆயாச்சு. வந்துட்டு பாருங்கள், கார் கவர் போட்டாச்சு, அவ்வளோதான். ஸோ ரேவதி போட்ட கோலம் இன்னும் இருக்குது. கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன் எல்லாரையுமே. ஸோ அம்மா தக்காளி ஊறுகாலேருந்து அது என்ன சொல்கிறது, தக்காளி பழம், புதினா தழை, பீன்ஸு, எனக்கு பிடிச்ச ஃபேவரட் கீரை, வெங்காயம், தக்காளி, என்ன சொல்கிறது, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா வரைக்கும் எல்லாம் கொடுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் உண்மையாலுமே வந்து ஹைவேல போய் சாப்பிட்டேன் உளுந்தூர்பேட்டையில். 2100 ரூபா பில்லு. சத்தியமாக நம்ம சமைக்கிறதுக்கு எங்கள் அம்மா சாப்பாட்டுக்கு ஈடாகாது. 2 ஹோட்டல் போனோம். ஒன்று வெஜ்ஜு, நாங்களாம் வெஜ்ஜு, இன்னொருத்தவங்க வந்து தம்பி சேகர் இவங்கெல்லாம் நான்வெஜ்ஜு. ஆனால் வந்து வர்த்லெஸ் முடிவு பண்ணிட்டேன். அன்னைக்கு திருந்தினேன், அதுவும் ஒரு நன்மைக்கு. இனிமேல் வந்து எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் கிளறு சாப்பாடாவது கிளறிட்டு போகணும். அம்மா போன வாட்டி எனக்கு வந்து இது பண்ணி கொடுத்தாங்க. இந்த வாட்டி நீங்கள் நம்ப மாட்டீங்க, இங்கே பாருங்கள், இது என்ன சாதம், லெமன் இல்லை புளி சாதம், தக்காளி ஊறுகாய், இது பேர் என்னது, போண்டா. அவனுக்கு பாதி எனக்கு பாதி எல்லாம் கட்டி கொடுத்துட்டாங்க. என்னோடய ஸ்நாக்ஸ், என்னோடய ஃபேவரட் சோளக்கருது அண்டு இன்னொன்று இருக்குமே பனங்கிழங்கு. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வந்தேன். என்ன மாதிரி எத்தனை பேருக்கு ஃப்ரிட்ஜ் ஆஃப் பண்ணிட்டு வர பழக்கம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே பாருங்கள், ஆஃப் பண்ணி தான் வச்சுருக்கேன். எல்லாம் அப்படியே போட்ட மாதிரி இருக்குது. இன்னும் அப்படியே எல்லாம் போட்டது போட்ட மாதிரி இருக்குது. இதெல்லாம் துவைச்சி எடுத்து நீட் பண்ணி வைக்கணும். ஸோ இது அவனுக்கு ஃபுட்டு கொடுக்க போகிறேன். இந்தாடா நீ கேட்ட தக்காளி ஊறுகாய் எல்லாம். ஸோ பாய்டா சேகர், என்ஜாய் பண்ணியா?
பயங்கரம் பயங்கரமா.
சரி, ஓகே, பாய்.